மகாபாரதத்துல கர்ணன் பிறக்கும் போதே கவச குண்டலத்தோடு ஏன் பிறந்தார் தெரியுமா? மிகவும் நல்ல குணமும் உதவும் பண்பும் கொண்ட கர்ணனுக்கு ஏன் கடைசி வரை நிம்மதியா இல்லாம போச்சு? இறுதியில் அவர் ஏன் ஆசை நிறைவேறாமலே சாகணும்? பாண்டவர்கள் போல் நல்ல வாழ்க்கை ஏன் அவருக்கு அமையல?
இந்த
எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரியணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல தம்பன் எனும் அசுரன் தம்பகிரி எனும் மலை நாட்டை ஆட்சி செஞ்சான். அவன் தனக்கு ஒரு ஆண்மகன் பிறக்க வேண்டி சூரியனை நோக்கி ஒரு பெரிய வேள்வி நடத்தினான். வேள்வியை மெச்சி சூரியன் வராரு. அவர்கிட்ட அவருக்கு நிகரான ஒரு ஆண்மகன் வேணும்னு கேட்க அவரும் அவ்வாறே வரத்தை கொடுத்துட்டு போறாரு. இதை தொடர்ந்து தம்பனுடைய மனைவி சுரை கர்ப்பமாகறாங்க. 12 மாதங்களை கடந்தும் பிரசவ வலி வரவே இல்லை. செவிலியர் உதவியுடன் குழந்தைய வெளியே எடுக்க அது உள்ளங்கை அளவே இருந்துச்சு. குழவி போல இருந்த குழந்தையை பார்க்க தாயும் தந்தையும் விரும்பல. அதனால மருத்துவ செவிலியர்கள் மற்றும் மூத்த அரசு மருத்துவர் காஞ்சனர் குழந்தையை பாத்துக்கிறாங்க. அந்த குழந்தை தான் தம்போத்பவன். தம்போத்பவன் வளர்ந்த பிறகு தாய் தந்தையை வெறுக்கிறான், தந்தையை கொன்னுடுறான், தாயை காட்டுக்கு துரத்தி விட்டுடுறான். பெரும் அசுரனாய் உருவெடுத்த தம்போத்பவன் ஈரேழு உலகையும் தானே ஆள நினைச்சான். அதனால் முனிவர்கள், தேவர்கள், மனிதர்கள்னு எல்லாரையும் அழிக்க ஆரம்பிச்சான். தான் மேலும் சக்தியை பெறுவதற்கு சூரியனை நோக்கி தவம் இருந்தான். சூரியனிடம் என்னை யாரும் கொல்லக்கூடாது, யாராலும் என்னை அழிக்க முடியாதவாறு என் உடலில் 1000 கவசங்களும் ஒரு குண்டலமும் இருக்க வேண்டும். என் உடல் கவசம் ஒன்றை எடுக்க வேண்டுமானாலும் அதை எடுப்பவன் 12 வருடங்கள் கடும் தவம் புரிந்திருக்க வேண்டும். மேலும் 12 வருடங்கள் என்னுடன் போர் புரிய வேண்டும். இவ்வாறு 12 வருட தவமும் 12 வருட போரும் புரிந்தால் மட்டுமே என்னுடைய ஒரு கவசத்தை ஒருவனால் அழிக்க முடியும். அப்படி ஒரு கவசத்தை அழித்த பிறகு அவன் இறந்துவிட வேண்டும்படியான வரத்தை தாருங்கள்னு கேட்க சூரிய பகவானும் தம்போத்பவனுக்கு அந்த வரத்தை கொடுத்துட்டு போறாரு. 1000 கவசம் தன் உடலில் வந்த பிறகு தம்போத்பவனுக்கு சகஸ்ர கவசம்னு பேர் வருது. ஏற்கனவே அநியாயங்கள் செய்து கொண்டிருந்த அசுரன் இப்ப 1000 கவசங்களை பெற்ற பிறகு அதிகமான கொடுமைகள் செய்ய ஆரம்பிக்கிறான். முனிவர்களை தவம் செய்ய விடாமலும் தேவர்களை தங்களின் பணிகளை ஆற்ற விடாமலும் அல்லல் படுத்துறான். அதை பார்த்த தட்சனின் பெண்களின் ஒருத்தியான அஹிம்சா முனிவர்களையும் தேவர்களையும் வதைக்கும் சகஸ்ர கவசனை வெல்லும் சக்தி படைத்த ஒரு குழந்தை வரம் தனக்கு வேணும்னு வேண்டி விஷ்ணுவை நோக்கி தவம் இருக்காங்க. அஹிம்சா பிரம்மதேவனின் மகன் தர்மாவின் மனைவி. அஹிம்சாவுக்கு விஷ்ணுவும் அதே மாதிரி வரம் தராரு. அப்பதான் நரன் நாராயணன்கிற இரட்டை குழந்தைகள் அஹிம்சாவுக்கு பிறக்கிறாங்க. ரெண்டு பேரும் வளரும் போது அவர்களின் எண்ணமும் செயலும் ஒன்னாவே இருந்துச்சு. ரெண்டு பேரும் பல்வேறு வேதங்களையும் போர்க்கலைகளையும் கத்துக்கிறாங்க.
பின்
சகஸ்ர கவசனுடன் போர் புரிய வராங்க. நரன் 12 வருடங்கள் தவம் புரிய அந்த நேரத்துல நாராயணன் 12 வருடங்கள் சகஸ்ர கவசனோடு போரிட்டு அவனுடைய ஒரு கவசத்தை அறுத்து எறிந்துவிட்டு இறந்து போயிடுறான். உடனே மிருத்துஞ்சய சஞ்சீவினி மந்திரத்தை நரன் நாராயணன் காதுல ஓத நாராயணன் உயிர் பெற்று எழுந்துக்கிறான். அதன் பிறகு நாராயணன் தவம் புரிய நரன் சகஸ்ர கவசனோடு 12 வருடங்கள் போரிட்டு ஒரு கவசத்தை அறுத்துட்டு இறந்து போக, நாராயணன் நரன் காதுல மிருத்துஞ்சய சஞ்சீவினி மந்திரத்தை ஓத நரன் உயிருடன் எழுந்துக்கிறான். இப்படியாக இருவரும் மாறி மாறி தவம் புரிஞ்சும் போரிட்டும் 999 கவசங்களை உடைக்க, கடைசி கவசத்தை உடைக்க முயற்சி செய்யும் போது சகஸ்ர கவசன் தனக்கு வரம் கொடுத்த சூரியன் கிட்டேயே தனக்கு உதவி வேண்டி ஓட சூரியனும் அசுரனை சிறியதாக்கி விழுங்கிடுறாரு. பின் பிரளயம் வருது. திரேதா யுகம் முடிஞ்சு துவாபர யுகம் ஆரம்பிக்குது. அப்பதான் துர்வாசர் சொல்லி தந்த மந்திரத்தை குந்தி விளையாட்டாய் சூரியனை நோக்கி பிரயோகிக்க, முன் ஜென்மத்து சகஸ்ர கவசன் சூரிய புதல்வனாய் ஒரு கவசத்தோடு இந்த ஜென்மத்துல கர்ணனாய் பிறக்கிறான். அதன் பிறகு நடந்த கதை தான் நமக்கு தெரியும். 12 ஆண்டுகள் வனவாசம் சென்றதால் அர்ஜுனன் கடும் தவம் புரிந்ததற்கு சமம் ஆகிறது. ஆனா தொடர்ந்து கர்ணனும் அர்ஜுனனும் 12 ஆண்டுகள் போர் புரிய முடியாது இல்லையா? அப்போ கர்ணனின் கவசத்தை அறுக்க முடியாது இல்லையா? அப்படியே அர்ஜுனன் கர்ணன் கவசத்தை அறுத்து எடுத்தாலும் அர்ஜுனன் இறந்து விடுவானே. அதனால தான் இந்திரன் கர்ணன் கிட்ட கவசத்தை தானமா கேட்டு வாங்குறான். அதன் பிறகுதான் அர்ஜுனனால கர்ணனை கொல்ல முடியும். முன் ஜென்மத்துல அனைவரையும் வதச்சு கொடுமைப்படுத்தினதால இந்த ஜென்மத்துல கர்ணன் அனைவராலும் மன சஞ்சலத்துக்கு ஆளாகிறாரு.
கொடைத்தன்மை, வீரம் மிகுந்தவராக இருந்தாலும் அனைவராலும் நிராகரிக்கப்படுறாரு.
இதுவே முன் ஜென்மத்து சகஸ்ர கவசனாகிய இந்த ஜென்மத்து கர்ணனின் கதை. எனவே நாம் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்தால் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும்
நமக்கு நல்லதே நடக்கும். இந்த கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வெற்றி கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.